எத்தவொடனே எங்கால் வருவார், வில் வித்த வில்லு படம் நடிச்சுக்கிறாரு. அதனால இவர் வில்லு எடுத்து விட்டாருன்னா கொரியாக்காரன், நார்த்து கொரியாக்காரன், ஜப்பான்காரனோட ஒரு பயங்கரமாக விடுவார், பத்துக்கு பத்து விட்டுருவாரு. இவர் எப்படி ஜெயிக்கிறாரு ஒண்டி பாரு வில் வித்தையில். அப்படி இருக்குது இவங்களோட பிரச்சாரம். ஃபர்ஸ்ட் தேர்தலே அண்ணன் மெடல், கோல்டு மெடல். அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கும், யதார்த்தத்துக்கு அது சரி கிடையாது. அப்படியெல்லாம் அரசியலை வந்துட்டு ரெண்டு வருஷத்துல வரவங்க போறவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் நாக்காளியும் நாலு வருஷத்துல பிரதமர் நாக்காளியும் புஷ்டாங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க மோடி மோடின்னு. அந்த மோடி என்ன உடனேவா பிரதமர் ஆயிட்டாரு? குஜராத்தில் சிஎம் ஆகி நிறைய பேர் படுகு போடவங்கள படுக வச்சு கட்சி விட்டு நீக்க வேண்டியவங்களை நீக்கி ஒரு சில தகுடு தத்துவம் மேலெல்லாம் பண்ணி கூட இருந்த பாஜக முன்னணி தலைவர்களெல்லாம் சைடில் ஓரங்கட்டி எல்லாத்தையும் பண்ணி தானே இன்னைக்கு மோடியாக வந்து ஒரு பிம்பமாக வந்துக்கிறாரு. விஜய் அண்ணா வந்து எப்படி மொதல் தேர்தலே அது பண்ணிடுவார்? ஜீபூம்பா தான் பண்ணணும். நண்பர், அருமை நண்பர் ராஜ்மோகன் சொல்லுவார் அடிக்கடி, என்ன கிண்டல் பண்ணுவார் அவரு, கோட்டீஸ்வரன் பேசுறது வந்து சர்க்கஸ் மேஜிக் மாதிரி இருக்குதுன்னாரு. நீங்கள் தான் மேஜிக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. மிஞ்சி கேட்டால் வந்து எம்ஜிஆருக்கு போறீங்க, அறிஞர் அண்ணாக்கு போறீங்க. ஒரே தேர்தலெல்லாம் அவங்க ஃபர்ஸ்ட் தேர்தலெல்லாம் அப்படி பண்ணல. அவங்க அதற்குண்டான உழைப்பு, அதற்குண்டான வியூகம், அதற்குண்டான தியாகங்கள்லாம் பண்ணிட்டு தான் அவங்க அந்த எல்லைக்கு போனாங்க.